வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். இன்றைய காணொளி டிஜிட்டல் டேட்டா அளவுகள். உலகத்தில் எல்லா பொருட்களுக்கும் ஒரு அளவுகோல் உள்ளது. அளவு தெரியாதது, தெரிந்து கொள்ள முடியாதது பிரபஞ்சம். பால்வழி மண்டலம் சில பகுதிகளை அளவிடவே முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி லைட் இயர் ஆகும் என்பார்கள். அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஒளி வருடங்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை, ஆகாயம் முதல் பூமி வரை, நீர், நிலம், நெருப்பு, காற்று, உலோகம் அத்தனை பொருட்களுக்கும் அளவுள்ளது. இன்று உலகில் ஏஐ தொழில்நுட்பம் வந்துவிட்டது. அதாவது செயற்கை நுண்ணறிவு. கணினி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு துவங்கி பர்சனல் கம்ப்யூட்டர் தனிப்பட்ட கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. கம்ப்யூட்டர் தொட்டு பார்க்கக்கூடியது ஹார்ட்வேர் என்றும், கண் பார்வையில் தெரியக்கூடியது டிஜிட்டல் என்போம். இவைகளின் அளவு டேட்டா என்போம். அவைகளை நாம் சுருக்கமாக bytes, K B, M B, G B, D B, B P என்று அளவுகோல் உள்ளன. இன்று அவைகளை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். டிஜிட்டல் மிக குறைந்தபட்ச அளவு பிட் முதல் துவங்கி கூகுள் வரை அதிகபட்சம் முப்பத்தாறு படிநிலைகள் உள்ளது. இந்த முப்பத்தாறு பெயர்களையும் வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பிட் முதல் துவங்கி கூகுள் பைட் வரை முப்பத்தாறு பெயர்களை கவனியுங்கள். Bit, byte, kilobyte, megabyte, gigabyte, terabyte, petabyte, exabyte, zettabyte, yottabyte, ronabyte, quettabyte, saganbyte, pebibyte, alphabyte, pectolbyte, polkerbyte, sambobyte, qusabyte, kinsabyte, rutherbyte, daphnbyte, hasiunitebyte, bittnerbyte, darmstadtbyte, roentgenbyte, sobobyte, coberbyte, contactbyte, glossibyte, snakebyte, grandbyte, doombyte, godbyte, superbyte, googolbyte.
இந்த டிஜிட்டல் டேட்டாவை சேமித்து வைப்பதற்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் பஞ்ச் கார்டு என்று உருவாக்கப்பட்டது. அதனுடைய கொள்ளளவு ஜீரோ டுவெல் கேபியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மேக்னெட்டிக் டேப் இருநூத்தி இருபத்தைந்து கேபியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஹார்ட் டிஸ்க் ஐந்து எம்பியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆடியோ கேசட் டேப் அறுபத்தி ஆறு எம்பியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று floppy disk zero eight M B இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஃபிளாப்பி ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு எம்பியில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஹார்ட் டிரைவ் ஐந்து எம்பிக்கு உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கம்பேக்ட் டிஸ்க் எழுநூறு எம்பி அதாவது சிடி உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சாலிட் ஸ்டேட் டிரைவ் அதாவது எஸ்எஸ்டி நூறு எம்பியில் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜிப் டிரைவ் நூறு எம்பியில் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து டிவிடி நான்கு புள்ளி ஏழு ஜிபி உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது எஸ்டி கார்டு எட்டு எம்பியில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது எஸ்டி கார்டு எட்டு எம்பியில் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது யூஎஸ்பி ஃபிளாஷ் டிரைவ் எட்டு எம்பியில் உருவாக்கப்பட்டன. தற்போது ஒரு டிபியாக வளர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் புளூரே டிஸ்க் ஐம்பது ஜிபி உருவாக்கப்பட்டன. தற்போது மைக்ரோ எஸ்டி கார்டு ஒன்று புள்ளி ஐந்து டிபி வரை சந்தையில் கிடைக்கிறது. நேனோ எஸ்டி கார்டு இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரை சந்தையில் கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.